SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஹெச்எஃப் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாள் ஆகுது கன்று போட்டு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று ஈனி இன்றோடு 19 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு அழகிய காலக்கன்று ஈன்றிருக்கு அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் நம்ம பண்ணையில் வந்து கறந்து பார்த்து அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கோங்க அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. 19 நாட்களான காலக்கன்றோடு நல்ல ஒரு இரண்டாம் ஈத்துக்கு கன்று ஈன்ற ஒரு ஹெச்எஃப் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல முகலட்சணமான மாடு. மாடு லைட்டாக உடச்சல் இருக்கக்கூடிய மாடு, ஆனால் நல்ல கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்றாங்க. நாங்கள் சொன்ன கறவை 100% வரும். சந்தேகம் இருப்பின் நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. நல்ல ஒரு வளமான நல்ல எலும்பு பெருத்த ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல நோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பால் மாடாக அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, நல்லா ஒரே ஷேப்பில் அழகாக எடுத்திருக்கு. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். ரோஸ் அண்ட் பிளாக் நிற காம்புகளாகவே அமைஞ்சிருக்குங்க. 12 லிட்டர் கறவை கேரண்டியில் நல்ல ஒரு பால் மாடு பார்க்குறீங்க, நல்ல ஒரு ப்ரீடில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த வீடியோவில் மாடு கறவை கறக்கக்கூடிய வீடியோவும் நாம் வந்து இணைச்சிருக்கோங்க. அதாவது நமக்கு போதிய நேரம் இல்லாதனால ஒரு குறிப்பிட்ட கொஞ்சமான வீடியோ மட்டும் இணைச்சிருக்கோம். ஆனால் ஒரு ஃபுல் ஃபுட்டேஜும் நம்ம கொடுத்துருக்காரு. நீங்கள் மாடு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபுல் ஃபுட்டேஜும் நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ நம்ம கொஞ்சமான வீடியோ மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். ஸோ ஒரு 12 லிட்டர் கறவை திறனோடு நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடு தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு விற்பனைக்கு வந்திருக்கு. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நீங்கள் இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து கறவை கறந்து பார்த்து கூட மாட்டை ஓட்டிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 55,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.